ஏல, நான் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுதேன், நான் பைக்கு தண்ணியை போட்டு பைக்கில் நான் வேகமாக ஏறிக்கிட்டு ரோட்டில் தான் போவேன் அப்படின்னு நீ வேகமாக போனேன்னா ஒவ்வொரு ஊர்லேயே ஒவ்வொரு போலீஸ்கார சாரும் மிஷினை வச்சுக்கிட்டு நிற்காங்க. உன் மிஷினில் இருக்க நம்பரை ஒரு உன் வண்டியில் இருக்க நம்பரை ஒரு ஆட்டி பணம் பிடிச்சாங்கன்னா ஆயிரம் ரூபா முடிஞ்சுது. நீ அதை மீறி அடுத்த ஊருக்குள்ள வேகமாக போனேன்னா உன் குண்டியில் இருக்க பழத்தை பழுக்க வச்சிருவாங்க. ஆமாம், ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுனா அமைதியாக உன் சொந்த ஊர் எந்த இடத்துலையோ அந்த இடத்துல கேக்க வெட்டினியா அமுக்கிக்கிட்டு கொண்டாடினியான்னு பொத்திக்கிட்டு வீட்டில் போய் படுக்கணும். அதை விட்டுட்டு ஆட்டம் போட்ட சுடுகாட்டில் போய் கட்டையாக தான் படுப்பேன் சொல்லிவிட்டேன். ஆமாம், நம்ம கொண்டாட வேண்டிய புத்தாண்டு இந்த புத்தாண்டு கிடையாது, இது ஆங்கில புத்தாண்டு. நம்மெல்லாம் தமிழர்கள், நம்ம என்ன கொண்டாடணும்? தமிழ் புத்தாண்டு தான் கொண்டாடணும். அது சித்திரை ஒன்றாம் தேதி தான் கொண்டாடணும். அப்போ கொண்டாட ஒரு தினம் வர மாட்டேக்கான். இந்த ஆங்கில புத்தாண்டு எவனோ ஏற்படுத்திருக்கான், அதை போட்டு யார் தானுங்க. என்ன எல்லாத்துக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாம் கோயில் வச்சு சாமியை கும்பிடு.